Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், க வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. ரொம்ப கசப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கசப்பாக இருக்கும். ஏன்னா உலகத்தோட வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு இந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப கசப்பாக இருக்கும், தாங்கவே முடியாது. நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயோ காலங்காத்தால தாங்க முடியல சார். ஏன் தெரியுமா? தாங்கவே முடியாது. நீங்கள் என்ன உலகத்தில் வந்து உலகத்தோட விஷயம்லாம் கேட்டுட்டு என்ன சீரியலு, சினிமா, ட்ராமா, பொலிட்டிக்ஸு, எல்லாம் என்ஜாய்மெண்ட்டு, ஜோக்ஸு, கவுண்டமணி செந்தில், அவன் இவன் ஜோக்ஸு எல்லாம் கேட்டுட்டு ஏதோ ஒரு லோகத்தில் இருப்பீங்க. திடீர்னு வந்து இதை கேட்கும்போது ஐயோ பயங்கரமாக இருக்குது சார், தாங்க முடியல சார்ன்றாங்க. எனக்கு அதான் சிரிப்பாக வருது. அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ரொம்ப கவனமாக கேட்கணும். இன்றைக்கி ப்ரொஃபைல் இந்த இந்த இது போட்டிருக்கேன் பாருங்கள், அதையும் பாருங்கள், தம்ப்நெயிலில் பாருங்கள். தம்ப்நெயிலில் என்ன போட்டிருக்கேன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதனால தான் உங்களுக்கு கசப்பாக இருக்குது. உங்களுக்கு ஏன் கசப்பாக இருக்குது தெரியுமா? வேதனையாக இருக்குது எல்லாம் கேட்டால். எல்லாம் ஏன் தெரியுமா? நீங்கள் அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிறீங்க, அதனால் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி காலையில் பிரார்த்தனை பண்ணும்போது ரொம்ப அற்புதமாக பேசினார், அற்புதமான விஷயங்களை சொன்னார். அதில் முக்கியமாக சிசுவை பற்றி சொன்னார். ஒரு சிசு ஆ கர்ப்பப்பையில் எவ்வளோ பத்திரமா இருக்கோ அவ்வளோ பத்திரமா உன் ஆத்மா இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அவ்வளோ பத்திரமா இருக்கணுமா? ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ரொடெக்ஷன்லாம் அவர் வச்சுருக்கிறார். உண்மையாகவே நான் அனுபவிக்கிறேன், அதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதில் இருக்கும்போது ரொம்ப நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கு தெரியுமா என்ன சொன்னாருன்னு? அந்த ஃபீட்டஸை நான் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி, நான் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி, இந்த கர்ப்பப்பைக்குள்ள நான் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி எந்த சயின்டிஸ்டாலும் பண்ண முடியாது. அதனால தான் டெஸ்ட் டியூப் பேபின்னு ஒன்று கொண்டு வராங்களே தவிர அந்த ஊமில் தான் கொண்டு வந்து திருப்பி வைக்கிறாங்க. வெளியில் அவங்களால பத்து மாதமும் வளர்க்க முடியாது. வளர்த்தாலும் அது ஒரு உருப்படியான குழந்தையாக இருக்காது. அதோட செல்ஸு, அதோட ஆர்கன்ஸ் எல்லாம் பக்காவாக பர்ஃபெக்டாக அவங்களால பண்ண முடியும்னு சொல்லவே முடியாது. ரைட்டுங்களா? அப்போது அந்த ஃபீட்டஸை, அதாவது அந்த சிசுவை எப்படி கர்ப்பப்பையில் சுமந்து காற்று பத்திரமா வச்சுக்கிறாரோ அதே மாதிரி தான் நம்ம ஆத்மாவை வைக்க விரும்புகிறார்.
அந்த அந்த சிசு பாருங்களேன், அது மாத்திரம் பிறந்து வெளியே வந்துச்சு உடனே செத்துரும், வாழவே முடியாது. வெளியில் வந்தால் உடனே செத்துருமா, அடுத்த செகண்டே செத்துரும், வாழ முடியாது. ஏன்னா அந்த மாதிரி என்வைரான்மெண்ட்டு இதுக்கு கிடைக்கவே கிடைக்காது வெளியே. அப்படி ஒரு வார்ம்த்து, அப்படி ஒரு அட்மாஸ்ஃபியர், அதோடைய என்வைரான்மெண்ட்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதோட வெளியே வந்தால் நிற்க முடியாது. ஏன்னா அவ்வளோ லேயர்ஸ், அது மேலே அவ்வளோ லேயர்ஸ் படர்ந்துருக்கு. ரைட்டா? அதே மாதிரி தான் உங்கள் ஆத்மா. இந்த கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவரை தெரியறதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்குன்னா வெளியில் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. இந்த சிசு வெளியில் ஃபீட்டஸ் எக்ஸ்போஸ் ஆன மாதிரி இந்த ஆத்மா வெளியில் எக்ஸ்போஸ் ஆகி கெட்ட சக்தியோட ஆளுங்க, கெட்ட சக்தியோட விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இதை நசுக்கி நசுக்கிட்டு இருக்குது. இப்போ எங்ககிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இந்த ஃபீட்டஸ் மாதிரி பத்திரமா என் கர்ப்ப பைக்குள்ளே இருந்துங்க, ஆத்மா பத்திரமா இருந்துங்க, ஆனால் நடு நடுவில் வெளியே போங்க. வெளியே போனால் உலகம் ரெடியாக இருக்கும் உங்களை இடிக்கிறதுக்கும் குத்துறதுக்கும். அவ்வளோ வேதனை உங்களுக்கு கொடுப்பாங்க, அவ்வளோ பிரச்சனை கொடுப்பாங்க. நீங்கள் அவங்கள காப்பாற்ற போவீங்க, ஆனால் அவங்க உங்களை இடிப்பாங்க. ரைட்டா? அதெல்லாம் தாங்கி அதை ஹேண்டில் பண்ணிவிட்டு திருப்பி ஓடி வந்து திருப்பி ஓடி வந்து என் கர்ப்பப்பைக்குள்ளே உட்காந்து கொண்டாரு. ஏன்னா உலகம் உன்னை கொன்றுவிடும், நீ அங்கேயே இருந்தேன்னு வச்சுக்கியோ அவ்வளோதான். அதனால் உள்ளே ஓடி வந்துடுறார். சொல்லிட்டு சொல்கிறாரு, அப்போ நீ புரிஞ்சுக்கோ இவங்கெல்லாம் என்ன பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நீ புரிஞ்சுக்கோ முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீ என்ன பாடுபட்டேன்னு. எவ்வளோ பேருக்கு இது புரியுதுன்னு தெரில. அந்த ஃபீட்டஸ் மாதிரி நம்ம வெளியே இருக்கோம், உலகம் நம்மளை நம்ம வந்து அவ்வளோ அட்டாக் பண்ணுது, அவ்வளோ பிரச்சனைகள் கொடுக்குது. நீங்கள் இந்த வூம்புக்குள்ளே வரலன்னா நிச்சயமாக தாங்கவே முடியாது. கெட்ட சக்தியோடையும் இந்த உலகத்தோடையும் அட்டாக் உங்களால் தாங்கவே முடியாது. இந்த கடவுளின் கடவுளின் கர்ப்ப பாத்திரத்துக்குள்ளே நிச்சயமாக வந்து விடுங்கள், நிச்சயமாக வந்துடுங்க. அங்கே தான் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. இதை தெரியாதவங்க தான் அங்கே எங்கே சித்தாந்தத்துக்கு ஓடுறது. அந்த சித்தாந்தம் இந்த சித்தாந்தம், அதை எடுத்துக்கிறது இதை எடுத்துக்கிறது, அவன் பின்னாடி போடுறது இவன் பின்னாடி போடுறது, இது இருக்குதா அது இருக்குதா அப்படியே அலைஞ்சிட்டே இருக்குது. அந்த ஃபீட்டஸ் கொல்லப்படும், அந்த சிசு கொல்லப்படும். நல்லா தெரிஞ்சுங்க. பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வரலன்னா, அதாவது கடவுள், கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர், இவங்களுடைய பாதுகாப்புக்குள்ளே வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டு உங்களை பாதுகாத்து கொண்டு, இதெல்லாம் லேயர்ஸ் பாருங்கள், இந்த லேயர்ஸ்குள்ளே நீங்கள் வரணும்.
ஓகேங்களா? பிள்ளையானவருடைய அந்த அந்த தலையை வெட்டின விஷயம், உடம்பு கிழிச்ச விஷயம், அவர் அவர் எப்படி ஆண்டியா அந்த மலையில் பழனி மலையில் நிற்க வைக்கிறாங்க பாருங்கள், அது எப்படி ஆண்டி ஆனார் அந்த விஷயம், இதெல்லாம் வந்து லேயர்ஸு. இந்த லேயர்ஸ் எல்லாம் மேலே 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 வரலன்னா, அந்த சிசு அதுக்குள்ளே போய் ஒழிச்சிக்கலைன்னா நிச்சயமாக செத்து போயிடும். இதுதான் உலகத்தில் உங்களுடைய ஆத்மா வெளியில் போச்சுன்னா நீங்கள் பாடுபடுறது. நீங்கள் திருப்பி இதுக்குள்ளே வந்துடணும். இதுக்கு தான் டெய்லி காலையில் மெசேஜ் கொடுக்குறோம். அது கேட்டால் ரொம்ப வேதனையாக இருக்குங்க. அதுதான் உண்மை. உண்மையை சொன்னால் வேதனையாக இருக்கும், என்ன பண்ணுறது? இதுதான் உண்மை. இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருந்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த உண்மையான விஷயங்களை, தெளிவான விஷயங்களை ஒரு இருபது வருஷம் ரிசர்ச் பண்ணி, இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்கிற விஷயத்த கேளுங்க. மலையில் போனேன் நான், அங்கேருந்து ஞான திருஷ்டி கிடச்சிது, இது கிடச்சிது, அது கிடச்சிதுன்னு போய் சொல்லி உங்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இப்படியே தான் இருப்பீங்க. உருப்படியாக ஒரு சொல்கிற ஒருத்தனை வார்த்தையை நீங்கள் கேட்காம திருப்பி திருப்பி அந்த மாதிரி ஆள்கிட்ட போனீங்கன்னா போங்க. ஆனால் உங்கள் சிசு வெளியே இருக்கும், அது கொல்லப்படும். காப்பாற்றணுன்னா கர்ப்ப பாத்திரத்துக்குள்ளே வந்துருங்க. இது பயங்கரமான உண்மை. இது காலையில் கடவுள் எங்கிட்ட சொன்னது, அவ்வளோதான். அதை நம்ம காலையில் சொன்னதுன்னா ஒரு முக்கால் மணி நேரம் பேசினார். அதில் ஒரு ஜஸ்ட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்கிறேன். இதை கேட்க முடியலன்னா நீங்கள் எப்படி முக்கால் மணி நேரம் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அஞ்சு பத்து நிமிஷம் கேட்குறதுக்கு டைம் இல்லை, என்ன பண்ணுறது? அதனால் தொடர்ந்து கேளுங்க. அந்த ஒரு மணி நேரம் வாரத்தில் ஒரு மணி நேரம் நிச்சயமாக கொடுங்க. ஏன்னா இதோட விளக்கங்கள்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் சிம்பிளாக பேசிகிட்ருக்குறோம். இது இன்னும் அதிகமாக விளக்கமாக நிறைய பெரிய விதமாக சொல்லியிருந்தார். இதெல்லாம் சொல்கிறது எப்படின்னா இதில் இதில் சொல்ல முடியாது, என்னால் பத்து நிமிஷத்தில் பேச முடியாது. ஏன்னா அதுக்கு மேலே பேசினா நீங்கள் கேட்க மாட்டீங்களே, பிஸியாச்சு நீங்களா. அதனால் ஒன் ஹவர் நிச்சயமாக கொடுங்க. இந்த வாரம் வர்றவங்க டைம் கொடுங்க, டேட்டை கொடுங்க. நான் பேசிட்டு சொல்லிகிட்டே இருக்கணும், தரவே மாட்டீங்க. சீக்கிரமாக கொடுங்க, டைம் கொடுங்க. எப்போது எந்த டேட், டைம் டேட்டு தெரியும், டைம் கொடுங்க, எப்போ வரீங்க, நாளும் கொடுங்க. அப்புறம் வராதவர்கள் ஆன்லைனில் கேட்குறதா இருந்தால் கேளுங்க, அது உங்கள் இஷ்டம். இல்லை எங்களுக்கு எல்லாம் ஞானமும் இருக்குது, நாங்கள் ஏன் கேட்கணும் அப்படின்னா கேட்காதீங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்படின்னா ஆன்லைனில் கேளுங்க. ஓகே, அதனால் இந்த விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இது சாதாரண விஷயங்கள் கிடையாது. இதை இதை நான் சொன்னதை திருப்பி நீங்கள் பத்து தடவை கேட்டால் தான் உங்களுக்கு கொஞ்சமாவது புரியும்.
ஸோ அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே உங்கள் மனசை வைத்துங்க, உங்கள் ஆத்மாவை உங்கள் மனசை வச்சுக்குங்க. இல்லாட்டி நீங்கள் பயங்கரமான அட்டாக், இந்த உலகத்தோட அட்டாக் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேருந்து தப்பிச்சிருங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.